ஆட்டோ ஓட்டி முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டேன். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னமோ திடீர்னு கறி சாப்பிடணும் போல தோணுச்சு. சரி நம்ம போய் கடையில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். போய் பக்கோடா சாப்பிடலாம்னு பிளான் பண்ணக்குள்ள அவன் என்ன மனசில் என்ன தோணுச்சு, சரி நம்ம மட்டும் சாப்பிட்டு போனால் பசங்களுக்கு யாரோட கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை கிலோ கறி எடுத்து நேராக வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன உடனே எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன பண்ணிட்டாங்க, நீங்களே செய்யுங்களா அப்படின்ட்டாங்க. உடனே சரி ஓகே நோ ப்ராப்ளம், ஏன்னா எல்லா நாளும் தானே அவங்க தானே செய்கிறாங்க, அதனால நம்ம ஒரு நாள் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேங்க. கிரேவி டைப்பில் செஞ்சேன், ரொம்ப குழம்பெல்லாம் வைக்கல. ஏன்னா வந்து நைட்டில் வந்து மீந்துருச்சுன்னா வேஸ்ட்டாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிரேவி டைப்பில் செஞ்சேன். நான் என் பசங்களை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் குளிச்சுட்டு வந்து மல்லிகைப்பூ இட்லி அப்படியே பூ மாதிரி இருந்துச்சுங்க இட்லி. அதுக்கு வந்து சுட சுட அப்படியே குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த கிரேவிக்கும் அந்த கறிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ ஹைப் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் பேச்சுலர் லைஃப்பில் சிக்கன்லாம் நல்லா சூப்பராக செஞ்சு பழக்கம். எனக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு பேச்சுலரில். அதனால் வந்து சமையல் வந்து ஓரளவுக்கு செய்வேன் நல்லா. அப்புறமேட்டுக்கு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சுங்க. அப்புறம் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம எப்போயுமே மாமூலாக எடுக்கிற கடை தான். அந்த கடையை உங்களுக்கு கூட நிறைய தடவை யூடியூப்பில் காமிச்சிருப்பேன். அப்புறமேட்டுக்கு கறி சிக்கன் எல்லாம் சாப்பிட்டு இன்றைக்கி வந்து நைட் ஷிஃப்ட் போனோம். அதனால் வந்து குயிக்காக சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்தால் தான் அதுக்கப்புறம் வந்து புறப்பட்டு போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இட்லியும் கறி குழம்பும் கறி கிரேவியும் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படி நல்லா திக்னஸாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. குழம்பு நல்லா சுண்டு விட்டதால். அடுத்து எப்பவுமே எனக்கு நைட்டில் வந்து சாதம் சாப்பிட்ற பழக்கம். அதுலேயும் சிக்கன் இருந்துச்சுன்னா தவறாமல் சாதம் சாப்பிடுவேன். அப்படியே சிக்கனுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. யார் யாருக்கெல்லாம் சாதத்தோடு வந்து சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவேன். எப்போயுமே சாதம் தான் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடுவேன். அப்படியே சாதத்துக்கும் கிரேவிக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. சிக்கன் பாருங்கள், நல்லா சதையாகவே போட சொன்னேன். ஏன்னு கேட்டால் என் பசங்களுக்கு வந்து எலும்பாக இருந்தால் நைட் டைமில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நல்லா சதையாக போட சொன்னேங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போனோம். இந்த வாரம் பூரா நைட் ஷிஃப்ட்ன்றதால கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. வண்டி ஓட்டிகிட்டு வந்தாலும் அதனால் 5 மணி 5:45க்கெலாம் வண்டி ஓட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி